என் உயிர் காதலி, என் இதயம் தேடி வந்தவள், என் காதலின் நிலா, என் கனவின் கனவுகள், உயிருக்குள் உயிர் நீ காதலாய் வந்த.
டேய், முதல்ல அவன் மேல இருந்து கையெடுடா.
இங்க பாருடா பியூட்டியோட ஃப்ரெண்ட, அவ மேல இருந்து கையெடுத்துட்டு உன் மேல வைக்கவா?
சீ, இங்க பாரு, மரியாதையா கையெடுத்துட்டு போலீஸ கூப்பிட வேண்டியதா இருக்கும்.
போலீஸா? போலீஸ்னா பயந்துருவோமா? இப்ப கூப்பிடு போலீஸ. டேய் யாருடா நீ, எம்எல்ஏ கை வைக்கிறியா? ஏன்டா பொண்ணுங்க மேல கைய வைப்ப, அதை பார்த்துட்டு சும்மா இருப்பாங்கன்னு நினைச்சியாடா பொறுக்கி நாயே.
சரண்,
நீங்க ரெண்டு பேரும் முதல்ல வீட்டுக்கு கிளம்புங்க, சீக்கிரம் போங்க, நான் இவனை பாத்துக்கிறேன்.
சரி.
ஏண்டா நான் கரெக்ட் பண்ணலாம்னு நினைச்சா நீ வந்து கரெக்ட் பண்றியா? ஏண்டா பொறுக்கி நாயே, ரோட்ல போற பிள்ளைங்க எல்லாமாடா வம்பிழுத்துட்டு திரியிற. இன்னைக்கு நான் உன்னை அடிக்கிற அடியில இனிமேல் பிள்ளைங்க இருக்கிற இடத்துலயே தலை வச்சு பார்க்க மாட்டேன் பாரு. இதோ பாடுறா, ரொம்ப தௌலத்தா பேசுறான், வாடா மோதி பார்க்கலாம். ஆ, இனி ஏதாவது பொண்ணுங்க மேல கைய வெப்ப. ஆமா, ரெண்டு பேரும் இங்க எதுக்குடா அடிச்சுக்கிட்டு தெரியுறீங்க? சார் அவன் தான் சார் ஃபர்ஸ்ட் என்னை அடிச்சான். அதெல்லாம் தேவையில்லாத விஷயம், நடைய கட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு, அங்க போய் பேசிக்கலாம். டேய் எந்திரிடா. சார் ரொம்ப வலிக்குது சார், ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க. அந்த அறிவுரையில நீ எனக்கு சொல்லி தர தேவையில்லை, எனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். எந்திரிச்சு வாடா முதல்ல. பார்க்க படிச்ச பையனாட்டு இருக்க, உனக்கெல்லாம் இது தேவையா சொல்லு? ரவுடிசம் பண்ணி எஃப்ஐஆர் ஆயிடுச்சுன்னா நீ தான் வாழ்க்கையில கஷ்டப்பட போற. வா போலீஸ் ஸ்டேஷனுக்கு, அங்க போய் பேசிக்கலாம். Okay sir. அம்மா, உங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன பிரச்சனை? எதுக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தீங்க? சந்தியா பத்தி சொன்னா அவளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ? வேணாம், நம்ம நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள மட்டும் சண்டைன்னு சொல்லிக்கலாம். சார் நடந்து வரும்போது லேசா கைப்பட்டுச்சுங்க சார் தெரியாம. அதுக்கு என்னை அடிச்சுங்க பாருங்க, தலையில ரத்தம் வர அளவுக்கு அடிச்சிட்டான், காயமாயிடுச்சு. அதுதாங்க சார் திருப்பி அடிச்சேன். ம் சரி, இவனே எதுவும் சொல்ல, லேடிஸ் மேட்ரு வேற, இதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். என்னடா எதுக்குடா அடிச்சவன? சார் அவன் தெரியாமல்லாம் உன்னை மேல கை வைக்கலிங்க சார், தெரிஞ்சதே வச்சிருக்கிறான், அதனாலதாங்க சார் அடிச்சேன். ஐயய்ய, உங்களையோட ரோதனையா போச்சு. ரெண்டு பேத்துல யாரு முதல்ல அடிச்சான்னு உண்மை சொல்றீங்களா, இல்ல ரெண்டு பேத்து மேலயுமே எஃப்ஐஆர் போட்டு ஃபைல் பண்ணி உள்ள தள்ளவா? சார் அவன் தாங்க சார் அடிச்சான். சார் அவன் பொய் சொல்றாங்க சார். சரி, நீங்க ரெண்டு பேரும் உண்மை சொல்ற மாதிரி தெரியல, ரெண்டு பேத்து மேலயுமே எஃப்ஐஆர் போட்டுற வேண்டியதுதான். ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க, போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறீங்க, டாக்டர் என்ன கூப்பிடுவாரு, அப்புறம் நான் வந்து என்ன கேஸ்ன்னு நான் எழுதிக்கிறேன், சரியா? சரிங்க சார்.
இந்த மாமா மட்டும் வராம இருந்திருந்தா எப்படியாவது பூமாரி நம்பரை வாங்கியிருப்பேன். அதுக்குள்ள இவர் வந்து கெடுத்துட்டாரு. உம் இப்ப என்ன பண்ணலாம்? சரி, இன்னைக்கு போய் ஃபுல்லா சுத்தி பூமாரி வீட்டை கண்டுபிடிச்சு போய் நம்பர் வாங்கிட்டு வந்துட வேண்டியதுதான். ம் நம்பர் வாங்கலாமா இல்ல ப்ரொபோஸே பண்ணிடலாமா? ப்ரொபோஸ் பண்ணி ரிஜெக்ட் பண்ணிட்டா அவளுக்கும் நம்மளை பிடிச்சிருந்தங்கிட்டு தானே பாட்டெல்லாம் பாடியிருக்கா. சரி, இன்னைக்கே போய் சொல்லிருப்போம். ஏன்னா இன்னைக்கு தான் சரியான நாள், தீபாவளி வேற. அப்புறம் வருஷ வருஷம் லவ் ஆனிவர்சரியை செம்மையா செலிப்ரேட் பண்ணலாம் இன்னைக்கா இருந்தா. கரெக்டு தான். சரி போய் பார்க்கலாம் என்ன இருந்தாலும்.
பூமாரி,
ஏண்டியா தான் வந்துட்டோம்ல, ஃபீல் பண்ணாத. எனக்குமே கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கு.
நம்ம வந்துட்டோம்டி. ஆனா சரண்,
ஆமா, எனக்கும் அதுதான் கொஞ்சம் பயமா இருக்கு. என்ன பண்றதுனே தெரியல.
நம்ம தப்பு பண்ணிட்டோம்டி, அங்கேயே இருந்திருக்கணும். எனக்கு அந்த பதட்டத்துல என்ன பண்றதுனே தெரியல, அதான் வந்துட்டேன்.
ஆமாண்டி,
நம்பர் இருந்தா கூட கூப்பிட்டு கேட்கலாம். இப்போ எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்கு.
ஃபீல் பண்ணாதடி. நாளைக்கு காலேஜ் போறோம்ல, அங்க போய் பார்த்துக்கலாம். அப்படி அவன் காலேஜ் வரலனாலுமே சோனியா அவளுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவள்கிட்ட கேட்டு போய்க்கலாம், சரியா?
ம் சரிடி.
அட பூமாரி இங்கே தான் நிற்கிறா. சரி போய் ப்ரொபோஸ் பண்ணிடுவோம். ஆனா கூட ஃப்ரெண்டு இருக்காளே. சரி அவளோட ஃப்ரெண்டு தானே, பார்த்துக்கலாம். பூமாரி,
சீனியர்
உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் பூமாரி.
சொல்லுங்க சீனியர்.
பூமாரி, அது வந்து நீ கேட்டுட்டு கோவம்லாம் படக்கூடாது.
நீங்க சொன்னா கோவப்படுவனா? சரி சொல்லுங்க.
அது வந்து பூமாரி, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு.
சீனியர் சீனியர்
பூமாரி பூமாரி
என்னாச்சு என்னாச்சு பூமாரி?
உன்னை நான் உன்னை நான் எவ்வளவு நம்பணும் தெரியுமா?
எவ்வளவு நம்பணும் தெரியுமா தெரியுமா இப்படி ஒரு துரோகம் இனிமே
எனக்கே இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டியல்ல பண்ணிட்டியல்ல என் நெஞ்சிலேயே முடிச்சிராத முடிச்சிராத.
சந்தியா சந்தியா எனக்கே தெரியாது தெரியாது சந்தியா. என்ன நடக்குது என்ன நடக்கு புரியல புரியல.
நடிக்கா நடிக்காத. இதுக்கு மேல என்ன நடக்கும் என்ன நடக்கும்?
இப்ப எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க?
சீனியர், சந்தியா தான் உங்களை லவ் பண்ணா.
என்ன சொல்ற பூமாரி?
ஆமா சீனியர்.
ஆனா உன் பேரே தெரியாதுன்னு நீ தான் அன்னைக்கு பாட்டு பாடின.
அதுக்கு முன்னாடி சந்தியா தானே பாடுனா, உங்களுக்கு அது தெரியலையா? நான் பேர் கேக்குறதுக்காக மட்டும்தான் பாடுனேன்.
சாரி சந்தியா.
ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப வந்து சாரிங்கிறீங்களா? உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையில?
இல்ல சந்தியா, எனக்கு நிஜமாவே தெரியாது. நான் அவதான் என்னை பார்த்து பாட்டு பாடுறான்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
இப்படி இவனை மயக்கத்தான் நீ பாட்டு பாடி இருக்கல அன்னைக்கு. நீ சொல்லியிருந்தா நான் கூட அந்த பாட்டை பாடியிருப்பேன். ஆனா நீ என்கிட்ட சொல்லாம நீ பாடும் போதே யோசிச்சிருக்கணும். ஆனா நான் உன்னை ஃபுல்லா நம்பிட்டேன். ஃப்ரெண்டு தானே, நம்ம ஃப்ரெண்டு நமக்கு தான் பண்றா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். நான் உங்ககிட்ட இருந்து இப்படி ஒரு துரோகத்தை எதிர்பார்க்கவே இல்லை பூமாரி.
என்ன சந்தியா இப்படி எல்லாம் பேசுறேன்னா அப்படி பண்ணுமா நான் சொல்லு?
அதான் பண்ணிட்டியே.
இல்ல சந்தியா, எனக்கு நிஜமாவே தெரியாது, இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல.
ஏய், நீலி கண்ணீர் வெடிக்காதடி. உன் நடிப்பையெல்லாம் இன்னைக்கோட நிறுத்திக்கோ. இனிமேல் நான் உன்னை நம்புறதா இல்ல.
சந்தியா.
பூமாரி, சாரி பூமாரி.
என்கிட்ட சாரி எல்லாம் சொல்ல வேண்டாங்க. நீங்களும் சந்தியாவும் லவ் பண்ணாவே எனக்கு அதுவே போதும்.
பூமாரி, பூமாரி, உனக்கு என்ன பதவி பிடி பதவி பிடி. நான் உன்னை லவ் பண்றேன்னு சொல்றேன், நீ போய் அவளை லவ் பண்ண சொல்ற. நீ லவ் பண்றியா இல்லையா அத மட்டும் சொல்லு. அவ உன் ஃப்ரெண்டுங்கிறக்காகலாம் நான் அவளை லவ் பண்ண முடியுமா? மனசுல என் மனசுல நீ மட்டும்தான் இருக்க. நான் உன்னைதான் லவ் பண்றேன்.
என்னை கொல்லாதே, தள்ளி போகாதே, நெஞ்சை கிள்ளாதே கண்மணி.
பூமாரி, பூமாரி,
என்னாச்சு என்னாச்சு பூமாரி?
உன்னை நான் உன்னை நான் நம்பணும் தெரியுமா எனக்கே எனக்கே துரோகம் இனிமேல் என் மூஞ்சிலே முழிச்சாத முழிச்சாத.
எவ்வளவு நம்பணும் தெரியுமா? இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டியல்ல பண்ணிட்டியல்ல மூஞ்சிலேயே முழிச்சிடாத முழிச்சிடாத. என்ன ராணி இன்னும் காணோம்? பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வர்றதுக்கு இவ்வளவு நேரமா? எதுக்கும் இன்னொருக்கு ஃபோன் பண்ணி பாக்குறியா? சரிக்கா இருங்க பண்றேன். அதெல்லாம் வேணாக்கா, வந்துருவாங்க இருங்க. இங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிறதா தான் சொன்னாங்க. வேற எங்கேயாவது இருந்தா கூட பயப்படலாம். நான் கூட படத்துக்கு போயிட்டாங்கன்னு நினைச்சிட்டு தான் சொன்னேன். பத்து மணி ஆகுங்கிறதுக்காக தான் சொன்னேன். இப்போ என்ன மணி ஆறு தான் இருக்கும். நீங்க எங்க இவ்வளோ கவலைப்படுறீங்க? இல்ல சின்ன பொண்ணு, அதை கேட்டதுல இருந்து மனசு படபடபடன்னு இருக்கு. கவலைப்படாதீங்கக்கா, நீங்க பயந்துகிட்டே இருங்க. சந்தியாவே வந்தாச்சு. வாமா. பூமாரி காணோம். அம்மா அவங்க வீட்டுக்கு போயிட்டாமா. சரி ராணி, அப்ப நானும் வீட்டுக்கு போகவா? பூமாரி எங்க தனியா இருப்பா. சரிக்கா போயிட்டு வாங்க.
என்னக்கா வந்துட்டு சந்தியா ஒண்ணுமே பேசாம போறா? தெரியலையே. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கக்கா, நீங்கள் படத்துக்கு போக வேணாம்னு சொன்னீங்க, சோகமாக வந்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லிட்டு முன்னூல் பிடிச்சி திரியிற. ஏன் நாலு முடி வாய வச்சுட்டு கம்முனே இருக்க மாட்டியா? அந்த சின்ன பிள்ளையை போட்டு திட்டோன்னு இப்போ ராணியை கதானே. இங்கே பார் சின்ன பொண்ணு, தேவையில்லாம பேசாத, நான் ராணியை கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். எக்கோ அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்கக்கா. அவள் படத்துக்கு போக வேணாம்னு சொன்னிட்டு அப்படி இருப்பாளா இருக்கும். இல்லைன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு வேணா என்னாச்சுன்னு கேட்டு பாருங்க, சரிங்களா? ம் சரிம்மா. எனக்கு துரோகம் பண்ணுறதுக்கு இந்த பூமாரிக்கு எப்படி தான் மனசு வந்துச்சு? அவளே சீனியரை பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தா நானே வேணான்னு சொல்லியிருப்பானே. ஆனால் என்னை இப்படி ஏமாத்திட்டா பாரு. அவர் ஒவ்வொரு வாட்டி சீனியர் கூட பேசும்போது கூட எனக்கு சந்தேகமே வரல. ஆனால் இப்போ பாரு, ச்சே, எல்லாத்தையும் பிளான் பண்ணி பண்ணியிருக்கா அவ. எப்படி தான் இப்படி ஒரு துரோகத்தை ஃப்ரெண்டுக்கு பண்ண முடியுதோ? சரணுக்கு வேற என்னாச்சுன்னு தெரியல.
அது வந்து அது வந்து பூமாரி, உன்னை எனக்கு எனக்கு பிடிச்சிருக்கு.
என் கண்ணெல்லாம் நீர் குடமா எதுவும் காணவும் முடியலையே. இதுதான் என் பொறுப்பு, இதுக்கு யார் பொறுப்பு?
தப்பு பண்ணிட்டோமோ? ஆனா எனக்கு பூமாரியை தானே பிடிச்சிருக்கு.
என் வேதனைய எடுத்து சொன்னா வெயிலும் அழுகுமடி, அந்த சாமி எதை கேட்டுச்சுன்னா உனக்கும் புரியுமடி.